இப்ப என்ன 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 போட்ட நீ?
அடி நம்ம குலதெய்வத்தை நோண்டுனா ஓம பூஜை சக்கரம் போட்டுவேன்.
நம்ம குல தெய்வத்தை நோண்டணும். அது வந்து என்ன சக்கரம் தெரியுமா? அதான் ஓம பூஜை சக்கரம். ஓம
அதே அதே
அட அரைக்குறை பேச்சுடா, உந்து எந்திர தீ கிளீனா இருக்குடா பேசிய.
யார் பேச்சா?
எது உந்து உந்து அரைக்குறை அரை குஞ்சு பேசி.
ஆமா.
ஏண்டியா? ஆ ஓகாலி இதுல
இதுல இதுல நான் உக்காரணும்
டேய் டேய்
காலி ஓகாலி
உக்காரணும் தானே? இருவாரம் இருவாரம் என்னத்துக்காக உக்கார? நம்ம குல தெய்வத்தை நோண்டணும்
ஆ நோண்டோம்.
ஹலோ.
அவ்வளவுதானே?
ஆ
இதோ வர இரு வர இரு வர இரு வர இரு.
டேய் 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 ஐயோ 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 ஐயோ.
ஏய் எங்கடி போற?
டேய் டேய்
இரு மோட்டர் பாசுது.
என்ன பண்ணப்பா? என்ன பண்ணிட்டு வரப்பா?
நாங்க எங்க குல தெய்வத்தை நோண்டணும்.
இங்க எவ்வளவு பேர் எதிர்க்க இருக்காங்க?
நாங்க குல தெய்வத்தை நோண்டணும்னு வேண்டணும்னு மூத்திரம் பேஞ்சிட்டு வர மூத்திரம்.
சரியா? இதுல இங்க இருக்கிற எல்லாம்
அவங்களாம் திரும்பி சொல்லு.
அவங்களாம் அப்படி திரும்பிக்க சொல்லு.
இல்லையா?
ஓகாலிடியே.
ஆ உக்கார் உக்கார்.
ஏய் நண்டு பொட்ட போயிடுவீங்க.
ஏய் அடியா இப்போ உள்ளபடி உள்ளே நம்ம சாமியை நோண்டோம்.
டேய் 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 ஆண்டாளுக்கு கஞ்சி கட்டிங்களா?
நோண்டணும்.
ஆ ஆ.
இந்த கோயிலா
இல்லையா நம்ம நம்ம சாமி நோண்டத்துக்குள்ள நம்ம கெஞ்சி குச்சிடுவோம். கெஞ்சி குச்சிட்டாலும் நம்ம தகுதியுமா ஆற முடியும்.
இந்த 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 படி.
உக்காரு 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 உக்காரு.
ஏய் ஏய் சுப்பிரமணியா, ஆ குழந்தைக்கு முதல்ல ஊற்றிய.
ஓ ஏ வாவ் வந்தாங்களா போடு. ஏய் நாய்க்குதே. ஆ வீட்டுக்காரா நீ தான் வந்து
இவன் தலைமை வச்சுக்கிறான்.
வீட்டுக்காரவா?
குடி. உனக்குடா சுப்பிரமணியம்.
போதுமா?
வா
என்னடா
ஏடா சப்ரமணியா
ஏண்டியா, நீ சொன்னது நல்லாதான் இருக்குதுடியா.
ஆமா
ரவோண்டு போட்ட உடனே கொஞ்சம் தைரியம் வந்துருக்குப்பா.
ஆமா.
நண்டு என் நண்டு என்ன கோயிலா?
ஏண்டியா உனக்கு வந்து நம்ம
வேண்டு.
என்ன கோயிலா?
கூப்பிடுவோம். ஆ ஏய் சுப்பிரமணியா கூடாயிடுறா.
ஓ எப்போ ஓப்பா
ஏய் டாண்டா டாண்டா நங்கு முத்து மாரி
கோவிந்தா போடல, கோவிந்தா போடல.
கோவிந்தா
ஏய், ஆனந்தம் சரியா போடுறா, எனக்கு ஆனந்தம்
ஏய், இரு, நீங்களாம் கோவிந்தா போடாதீங்க, அவங்க தான் கோவிந்தா போடணும்.
டேய் ஆனந்தம் சரியா போடல.
வரல.
மோளம் அடிக்கிற.
ஆ ஆத்தா வந்துட்டா.
கேளு கேளு. ஆத்தா உள்ளது உள்ள மாதிரியா சொல்லுவா.
ஆ ஆ சந்தேகம் ஏம்மா, இந்த முடி மேல வந்துக்கிறது யாருமா?
உனக்கு என்ன சந்தேகம் ஆத்தால கேளு.
இந்த முடி மேல வந்துக்கிட்டு ஈரம் மேலடா.
ஈரம் வேணுமா?
ஒழுங்கா சொல்றா, ஒழுங்கா சொல்றா.
அம்மா அது கேக்குறா.
ம்
இந்த பாலர் மேல வந்துக்கிறது யாருன்னு கேக்குறான்.
பாலகா, இந்த பாலன் மேல வந்திருக்கிறது யாருன்னு கேக்குற?
ஆஹா வந்துக்கிறது. ஆமா,
மணப்பாங்க கன்னி மாடா.
மணப்பாக்க கன்னியம்மாவா?
அவன் கிட்ட வந்து கேளண்டா, என்ன காது கேக்குறா ஏடா?
இவன் முடியாதுமா, கிட்டலாம் வர முடியாது. ஏம்மா நான் இடைய நின்னே கேக்குறேன், காது கேக்குற மாதிரி.
ஏன்?
அப்படி இருந்தாலா இந்த கன்னிமா வந்துக்கிறியா?
ம் ஆமா
உங்க குல உங்க குளத்துல இருக்கிற எல்லாருக்கும் இந்த பக்கத்துல இருக்கிறாங்களா மக்கள்லாம், இவங்களாம் நல்லா வச்சுப்பியா?
ம் ஆமா ம் ஏடா நல்ல மாதிரி வச்சு பண்ண நானு.
நல்லா வச்சுப்பியா?
ஆமாண்டா, நல்ல மாதிரி.
நல்லா மழை பெய்யுமா?
இப்ப இப்ப பேச்சு தானே நடக்குது.
எப்பா இது மழை கிடையாது, மழை எங்கங்க பெய்யா?
ம் ம்
சொல்லுப்பா.
ஆத்தால சோதனை பண்றான்டா.
போட்டு
ம் ஆனந்தம் போட சொல்றாங்க.
போடலாம்.
ஐலம்பா குயிலம்பா மழை எங்க பெய்யுது? ஐலம்பா குழையும் மழை எங்க பெய்யுது? தப்புகிற இடத்துல திட்டு திட்டா பெய்யுது. திட்டு திட்டா பெய்யுதா?
என்னடா எந்த பக்கம் மப்பு போதும் அந்த பக்கம் மழை உண்மையில மழை பெய்யும்டா.
சரியா ஏம்மா அது விட்டா இப்ப இந்த ஊர்ல காக்கா என்ன நிறமா?
ஆமாடா. ம், என்னடா பாலக சோதனை பண்றான்? காக்கா கருப்புடா கடல் தண்ணி உப்புடா. காக்கா கருப்புடா கடல் தண்ணி உப்புடா. கடல் தண்ணி உப்புடா. பாலகா காக்கா கருப்பு கலரு, கடல் தண்ணி உப்பு தாண்டா.
கருப்பு. அம்மா நீ சொன்னது போ நூத்துக்கு நூறு உண்மைம்மா.
ஆக்குற யாரு?
ஆமா.
அம்மா ஆக்கிறவ யாரு?
ம்
அடு எப்படி அடுப்புங்கிற எப்படிமா இருக்கா?
பாலகன் ரொம்ப சோதனை பண்றான். கிட்ட வந்தா பாத்துக்கலாம், வரமாட்டானே.
ஓ ஆ
ஏய் நான் கேக்குறேன்.
ஆக்கிறவ யாரு?
ம் பாலகா ஆக்கராவ பெண்ணுடா அடுப்பங்கர மண்ணுடா.
அடுப்பங்கிற எப்படி இருக்கான்? ஆ
ஆக்கராவ பெண்ணுடா அடுப்பங்கர மண்ணுடா. ஆக்கராவ ஒரு பெண்மணி, அடுப்பங்கர மண்ணா தாண்டா இருக்கும்.
பெண்மணி சொல்லத்து நூத்துக்கு நூறு உண்மைமா, அப்படியே உண்மைமா.
ஆமாண்டா.
அம்மா தாயே,
அம்மா தாயா
ம் ம்
ஆடி மாசம் அம்மனுக்கு மூணாம் வாரம் கூழ் ஊத்தணும் நம்ம ராஜண்ண வீட்டுல.
என்னடா இது? ம்
அன்னையில இருந்து ரெண்டு அண்டாவையும் குண்டாவையும் காணோம்.
காணோம்
நீ என்னைக்கு வருவான்னு கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு காத்துங்கிறான்.
யாருங்கிறான்?
அது யார் எடுத்து போனது?
யார் எடுத்து சொல்லு.
ஆத்தால ரொம்ப சோதனை பண்ணி பாக்குறாங்கடா. ம் யார் வீட்டுல யார் வீட்டுல காணோம்?
தர்மா தகராறுலாம் கோயில் தர்மத்தை நிர்வாகி அவங்க வீட்டுலதான்.
பாலகா பாலகா
ஆ
சொல்லுமா டக்குன்னு.
அழைக்க வைக்கிறடா எல்லாம் உங்களை.
ஆ ஆ
ஏப்பா இங்கிருந்து நேரா எங்க போனோம்?
எங்க போனா கிடைக்கவையா?
கடைக்க வைக்கிறேன். நேரா எங்க தெரியுமா போனோம்?
ஆஹா
அகவாகர போடு,
நேரா பாரத பெருங்கால் தெரு தாம்பரம் போங்கடா.
பெருங்காலத்தில் பார்க்கும் பெருமத்தில்
தாம்பரம் போனா.
அகவாகர ரெண்டு அப்புறம் போடு.
இங்கேயே பெருங்காலத்தில்
ஏய் நீ ஏற்றா?
அம்மா
ம்
ஆத்தா குறி சொல்லணும்னா
அண்டாவை குண்டாவையும் கண்டுபிடிக்கணும். உனக்கு என்னம்மா தேவை?
அண்டாவை குண்டானே நான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு தரணும்னா நான் சொல்லத்தை கேட்பீங்களாடா?
ஆ ஆ சொல்லுமா.
நீ என்ன சொன்னாலும் கேக்குறம்மா.
ஆத்தா இவ்வளவு தூரத்துல இருந்து நான் மணப்பாக்கத்துல இருந்து கஷ்டப்பட்டு வந்துக்கிறேன்டா ஆத்தா.
என்ன பஸ் ஏறி வந்தியா? எப்படிமா வந்தா?
நீங்க ஒரு குட்டியானது போடுறா பிரிச்சு, குட்டியை பிரிச்சு போட்டுட்டு
ஆஹா ஐயா ஆ
ஏம்மா நீ சொல்றது அப்படியே.
இங்க அமர்ந்து அங்க இருக்கிறாங்க பாரு, இந்த ஆத்தால பாத்துக்கின்னு இருக்கிறாங்க பாரு,
ஆமா
ஆமா,
அவங்கெல்லாம் அவங்க கையில கிடைக்கிறது ஐம்பதோ நூறோ பத்து ரூபாய் தேவையில்ல, ஐம்பது நூறு அந்த மாதிரி தான் போடணும்.
ஆஹா போடணும்.
ஆமா, அப்புறம் அவங்க கிட்ட இல்லைன்னா அவங்க கையில காலில் இருக்கிறத உருவி போட்டு போ சொல்றா.
அவங்க கிட்ட இல்லை அப்புறம் இல்லைனா தெரியுமா அவங்களுக்கு?
என்ன இருக்குதா?
காலைல செருப்பு.
போடு போடு போடு.
அதெல்லாம் அது இல்லடா, காலில் செருப்புனா அது அத்தை கேட்கல நானு.
ஆ இன்னொரு கேட்டா காலில் கொலுசு
காலில் கொலுசு போட்டிருப்பாங்கடா,
கையில மோதிரம், கால்ல கொலுசுக்கிறோம்,
போட்டுப்பாங்களா?
கையில மோந்திரம் போட்டிருப்பாங்க.
கைட்டு வச்சுட்டு போங்க.
ஆ ஏதாவது போட
அதெல்லாம் எடுத்தாந்து போட சொல்லு. அவங்க ஆனா போடல, இங்க இருந்து போக முடியாது.
ஆ
சூத்துல நான் படமரம் வர வச்சிருவேன். ஆமாண்டா.
போடுங்க போடுங்க, உடனே போடுங்க.
போடு போடு போடுமா.
போடு, சீக்கிரம் போட்டாங்களா இல்லையா?
அவங்க போடுறாங்க. நீ என்ன பண்ற?
ஆமா
இந்த ராஜா அண்ணா வீட்டா அந்த கோவில்ல இருந்து கூழு ஊத்த வச்சாங்களா அண்டா குண்டா காணோம்.
ஆமா, அண்டான குண்டான காணா. அதான் நான் சொன்னா நேரா தாம்பரம் போங்கடா.
அது யார் கண்டுபிடிச்சாங்க? ஆமா
தாம்பரம் போங்க. தாம்பரம் போயிட்டு
இரு இருமா,
என்னடா
வருத்தமா காணிக்கை செலுத்தினாதான் நான் உங்களுக்கு ஏற்ற இருக்கும்.
ராணிக்கு சொன்னாதான் குறி வருமா?
ஆ காணிக்கை செலுத்த செலுத்துறாங்க. இருமா,
அத பார்த்து தாண்டா ஆத்தா குறி சொல்லுவேன். நிறைய வந்தா குறி சொல்லுவேன். ஆத்தா எல்லாம் குறி சொல்ல மாட்டேன்.
இல்லைனா
நிறைய வருது, நிறைய வருது சொல்லு.
புரியா?
ஏய் ஏய் ஏய், இங்க வா.
சொல்ல மாட்டேன்.
ஏய்
தேவையான அளவு வந்துக்குமா, தேவையான அளவு வந்துக்குதுமா, ஒன்னும் குறை இல்லம்மா.
ம் ஆத்தா மலை ஏறணும்டா.
ஏய், அந்த அண்டான குண்டான கண்டுபிடிக்காத மலை யாருன்னா
கண்டுபிடிக்கிறேன்டா, கண்டுபிடிக்காத விட மாட்டேன். வா
ஆ தாம்பரம்
நேரா தாம்பரம் போங்க. தாம்பரம் போன உடனே சுத்தி ஒரு மதில் செவடி இருக்கும்.
சைலண்ட் சைலண்ட்.
சைலண்டா இருங்க அம்மா, சைலண்டா இருங்க, சைலண்ட். சுத்தி மதில் செவடி இருக்கும், காம்பவுண்ட் இருக்கும்.
சுத்தி மதில் காம்பவுண்ட் இருக்கான். ஆஹா
காம்பவுண்டுக்கு மேல எல்லாம் வெள்ளை கலர்ல வெள்ளையா, ஏய்
சிவப்பு வெள்ளம் கோடு கோடா இருக்கும்.
ஆத்தா ஆத்தா பேசுது கம்முனு.
வெள்ளை கலர்ல ஒரு வெள்ளை கலரா இருக்குண்டா காம்பவுண்டு மேல.
ஆ காம்பவுண்ட் மேல
மேல வெள்ளை கலர்ல நடுவு சென்ட்ரா ஒரு சிகப்பு கலர்ல கோடு இப்படி அப்படி இப்படி அப்படி போட்டு வச்சிருப்பாங்கடா.
போட்டுருப்பாங்க.
ஆமா, அதான்டா அத்தை தாண்டா சொல்றேன்.
போலீஸ் ஸ்டேஷனுமா? ஆஹா போயிட்டா
அது போயிட்டு அந்த கேட்டை திறந்து நீங்க உள்ள போனீங்கன்னா, ம் உள்ள போனீங்கன்னா ரெண்டு காஞ்ச மிளகா இருக்குண்டா.
நாங்க உள்ள போனா ஆமா காஞ்ச மிளகா கான்ஸ்டேபிள்மா.
அதான்டா ஆத்தா ஒழுங்கா தான்டா சொல்றேன்.
தம்பி கொஞ்சம் நவுறா அப்படி.
அந்த காஞ்ச மிளகா அவன் கேட்டுக்கணும். உள்ள போனீங்கன்னா ரெண்டு சப்ப இன்ஸ்பெக்டர் பண்றா.
ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க.
ஆமாண்டா, அவர்கிட்ட போயிட்டு நம்ம ராஜாண்ண வீட்டுல ரெண்டா ஒரு அண்டாவியும் ஒரு குண்டாவியும் காணுன்னு அவர்கிட்ட சொன்னா அவரு தேடி கொடுக்க போறாருடா.
யார் அவரா?
இந்த ஆத்தா ரெண்டு வச்சுக்கிட்டா கேட்டுங்க.
அம்மா, அதை நாங்க போய் அங்க இன்ஸ்பெக்டர் கொடுத்து கண்டுபிடிக்கிறதுக்கா?
ஆமாண்டா.
அம்மா கை தூக்குமா மேல கை தூக்குறியா?
ஐயோ, என்னடா சோதனை பண்ற? சோதனை பண்ணாதடா. ம் ஆத்தா ஆத்தா வந்துட்டேன்டா.
அம்மா அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு நீ ஏமா இந்த உங்களுக்கு
ஏய், ஆடி மாசம் போனா போதுன்னு விட்டா ஆடி மாசம் கூழ் ஊத்துறீங்கடா ஆத்தாளுக்கு.
ஆமா ஊத்துறான்.
கூழ் ஊத்துறத தான் ஊத்துறீங்களே தவிர பதையா கூழ் ஊத்துறதான் ஊத்துறீங்கடா.
ஆமா அது உனக்கு ஏர்வே இல்லையா? ஏன் என்னம்மா?
அதை ஏன்டா வெங்காயம் போட்டு ஊத்துறீங்க?
ஏம்மா அதுக்கு என்ன தயிர் எல்லாம் போடுறதுக்கா?
ஏடா, அந்த வெங்காயத்தை அந்த கூழியம் குடிச்சிட்டு ஆத்தாளுக்கு தொண்டை பிடிச்சிக்குதுடா.
ஆ தொண்டை குட்டிதா? ஏம்மா அதுக்கு என்ன தான் பண்ணணும் நானு?
அப்ப என்ன பண்ணோம்?
அது போனா கூட போய் போதுடா.
சரிம்மா
போய் போது
ஆத்தா பேரை சொல்லிட்டு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கெடா குட்டி வாங்கி அடிக்க கொடுத்துருவோம்.
சொல்லிட்டு கெடா குட்டி வாங்கிடுறோம்.
ஆமாண்டா, கெடா குட்டி அறுத்து ஆக்குறீங்க போறீங்க.
ஆஹா அடுத்து ஆக்குறோம்
ஆத்தாளுக்கு கொம்பு போட்டேன்ட்டு கொம்பு போடுறீங்க என் எதிர்க்கும்.
போடுறோம்.
இந்த ஆத்தா நான் துண்டு பாக்குறேன்.
ஆ என்னம்மா உனக்கு தானே படிக்கலாம்.
ஆத்தா பேரு ஆத்தா பேரை சொல்லிட்டு நீங்களே துண்ணுட்டு போடுறீங்களடா பாய்ங்களோ.
ஆஹா நாங்க ஏம்மா உனக்கு தானே படிக்கிறோம், ஏமா இது மாதிரி சொல்ற?
ஆமாண்டா, அது போனா கூட போட்டுண்டா.
ஆ போட்டோம்.
ஆத்தாவில கோயில்ல சாத்தி கதவு கூப்பிட்டு போறீங்க.
ஆமா.
ஆத்தா ஒரு புழுக்கத்துல வேர்வையோட நான் இருக்கிறேன்டா.
ஐயோ ஐயோ அழுவாதம்மா, நல்லா சொல், ஒழுங்கா சொல்லுவான்.
ஆமாண்டா,
ஏமா புழுக்கத்துல இருந்தா நாங்க என்ன பண்ணோம்? அதுக்கு என்ன பண்ணோமா?
ஆமாண்டா, அதுல ஒரு ஃபேனு கீழே போட்டு போனா.
ஒரு ஃபேனு.
ஆமா, ஆத்தா ஃப்ரீயா உக்காந்துக்கின்னு இருப்பலடா.
ஆ ஃப்ரீயா உக்காந்துருப்பியா?
ஆமா,
அப்புறம் வெறுப்பாச்சா இன்னும் வேற எதுல கேட்ப பொழுதா?
வெறுப்படிக்க அதை கேட்கறேன்னா கேட்காதியா விடுவேன்.
அது கேப்பியா?
அது போனா கூட ஃபேனு தான் போடலையேன்ட்டு நான் எனக்கு மன சோதனையா இருப்பேன்டா.
இருப்பா.
அதான் அவர் வெறுப்படிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
ஆத்தாளுக்கு எதனா ஒரு டிவி எதனா ஒன்று வாங்கி அந்த வச்சு செவுத்துல மாட்டினா அந்த டிவியை பார்த்துக்கின்னு ஆத்தா நாடகத்தை பார்த்துக்கிறேன் நான் அந்த மாதிரி இருப்பேன்டா.
டிவியா? ஏமா ஏமா என்ன டிவி வாங்க
அதான்டா ஏழை எல்எடியோ எல்எடியோ.
எல்இடி டிவியா?
ஆமாண்டா,
ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சில்
ஆ ஆ ஆ
ஆமா, அதை பார்த்துட்டு நான் நல்லா இருப்பேனே, குளுக்குளுன்னு இருப்பேன்.
ஆ ஏமா நீயே இந்த ஊரை மொத்தத்தையும் கட்டி கேட்கறாள், அப்புறம் நீ போய் டிவி கேட்கறது நியாயமா இல்லையா?
எதுவுமே இல்லாத இருக்குது. ஆமாண்டா. என்னடா ஆத்தா டிவி பார்த்தா வானான்னு தானடா, ஏன் பார்க்க கூடாதா என்ன?
எப்படிமா? என்ன பாப்பா டிவியா? டிவியில என்ன பாப்பா?
எதனா ஒரு நாடகம் பார்ப்பேன்.
என்ன நடக்குமோ?
இப்ப அண்ணன் பார்த்து பாடுறா நாடகம் சூப்பரா இருக்குண்டா அண்ணன்.
ஆ ஐயோ சாமியே இப்ப அண்ணன் நாடகம் பார்த்தா இதுல ஒரு ஆள்
ஆமா ஆமாண்டா, எனக்கு பிடிச்ச நாடகமே அதான்டா.
அதாம்மா ஒரு ஆள் கூட வேலைக்கு வர மாட்டாங்க, டிவி போட்டு அங்க உட்காந்துக்கிறாங்க மொத்த பேரும்.
அண்ணன் தான்டா எனக்கு பிடிக்கும்.
ஆ ஆ சரி.
ஆமாண்டா, அது போனா போட்டா ஆத்தாளுக்கிட்ட நேரம் ஆயிடுது.
ஆ
ஆத்தா முளை ஏறணும்.
மலையாரியா?
மலை ஆமாண்டா, மலை ஏறணும்.
போயிட்டு போங்க, போயிட்டு போ.
ம் ம் ஏ டோர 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 டோர.
அம்மா அம்மா இந்த வடக்கு புறமா ஒரு பாலகர்றானா ரொம்ப ஒல்லியாடுறாமா அவன்.
இங்க வர சொல்றாங்க. இங்க வர சொல், யாரா இருந்தாலும் ஆத்தா மந்திரிக்குது.
யாரா இருந்தாலும் இங்க வாங்கம்மா, யாரா இருந்தாலும் இங்க வா.
பக்கத்துல தான் மாறுறான் பாலகன்.
யாரா?
வெளியே போய் நல்லா இருக்குமா?
சீக்கிரம்டா, ஒரு பாலகம் மேல காத்துங்குதுடா.
அம்மா கை நீட்டுமா?
ம் வா பாலகா. ஆத்தா கையை நீட்டி வாங்க மாட்டாடா, தன்னுடைய கரத்துல நீ ஏத்தி ஆத்தா கையில குடுறா, நான் வாங்கிக்கிறேன்.
ஆ அம்மா கையை கொடுக்கறது பத்தி தப்பு இல்ல.
குட்டியா
அம்மா நான் மானிட ஜென்மம், அதனால என்ன எரிய விட்டுட்டு நீ வேலைக்கு பாப்பேன்னு எனக்கு தெரியும்.
ம் நான் அது எப்படா பார்ப்பேன்?
ஆ
என் பாலக நீ எனக்கு அடிமை வேலைலாம் செய்யறியடா, உன்னை எப்படா நான் சோதனை பண்ணுவேன்?
ஏம்மா நீ அடிமை வேலை செய்யறதா, ஆனா நீ சாமியா இருந்தா கூட பரவாயில்ல, நீ வாங்கல உன் தலை மேல போட்டு கொளுத்திடுவேன் நான் சொல்லிட்டேன்.
ஆமா. ம் ம் அது எப்படா உனக்கு கிரகச்சாரெல்லாம் நான் பார்த்து தாண்டா சொல்லிட்டு நான் வாங்கணும்.
நான்
ம் குர்ரா சீக்கிரம் நான் போனேன்டா. அங்க எதனா திருப்பணம் கொடுக்க பார்த்து எனக்கு வில்லங்கம் பண்ணக்கூடாது.
நாயால எட்டுனா கூட வாங்கமாண்ணா.
வில்லங்கத்தோட இருந்ததுன்னா நான் எதனா செய்திருவேன் ஆத்தா உங்களை.
இவர் மாட்டினாரு இப்போ. ஆ, இவரு கூட.
வாங்கலாம் நான் போட்டுருமா சொல்லிட்டேன் நான்.
நீ ஒழுங்கா கொடுத்தா நான் வாங்குவேன்டா.
இந்தாம்மா. அம்மா குடிமா.
அழகா, உன் பேர் உன் பேர் என்னடா?
என் பேர் ஹரிதாசுமா.
ஊர் என்னடா?
ஐயோ,
பாலகா
ஆ
மா, இன்னொரு பாலகர் அனுப்புவா.
சீக்கிரம் குர்ரா.
ஆ
ஆமா.
ஆ சொல்லுமா.
பாலகா, உன் பேரு ஹரிதாசு, உன் ஊர் என்னடா?
ஆ சொல்லுமா. ஆமா, என் ஊரு நல்லான் பிள்ளை பெற்றார்.
பரவாயில்ல, இருந்தாலும்
ஆ ஆ
சோதனை பண்ணிட்டடா.
சொல்லுமா.
அதெல்லாம் அத்தா அந்த திருப்ப நான் ஏத்துக்க மாட்டேன்.
அப்ப நீ நாக நீட்டு, நீ நாக நீட்டு, நான் கையில் கொடுக்குறேன்.
அதை ஒழுங்கா கொடு. நீ ஒழுங்கா குர்றா, நான் நீட்டுக்க ஏறா குர்றா. அப்படி
நாகல கை நாக நீட்டு, நான் கையில் நான் கையில் கொடுக்குறேன். நாக நீட்டு.
அதை நான் ஏத்துக்க ஏத்துக்காது. இந்த ஆத்தா ஏத்துக்காதடா, ஏத்துக்காதுடான்றா.
நான் தரலனா கேளு கையில். ஏமா நான் கையில் தரேன், நீ கையில்.
ஏத்துக்க குர்றா ஒழுங்கா எனக்கு குர்றா. அப்படி அதெல்லாம் ஏத்துக்க குர்றாப்பா, நான் வாங்கிக்கிறேன்.
அம்மா, வேற எந்த பாலகன் அனுப்புவோமா?
ஏம்மா நீட்டுமா கையா.
உன்னால முடிஞ்சா பாரு, இல்லைன்னா வேற யாருன்னா அனுப்புடா. எனக்கு திருப்பணம் கொடுக்கட்டா?
ஏம்மா நீ நீட்டு, கை நீட்டு முதல்ல.
நான் நீட்டேன்டா.
நீட்டுமா கையா.
வரகா ஏறிட்டடா, இருடா வரேன். உன் நேரம் சரியில்லடா, நேரம் சரியில்லடா உனக்கு.
ஏமா என்னம்மா எனக்கு நேரம் சரியில்லை.
ஆத்தா நான் சோதனை பண்ணி, டேய் உனக்கு நேரம் சரியில்லடா.
சொல்லுமா, என்ன தான் பண்ணணும் நான்?
அதான் தீபத்தை ஏத்துறா, நான் சொல்லிக்கினே வரேன், நீ வச்சுக்கினே இருடா தீபத்தை. நான் பாத்துக்கிறேன், வாடி.
மா, தனாயா வந்துக்குதுமா.
சொல்லுமா ஏம்மா, சொல்லுமா, கை நீட்டுமா.
உனக்கு கிரகச்சாரம் பொல்லாத்தா இருக்குது இன்னைக்கு.
இருக்குது.
ஆமாண்டா, கிரகச்சாரம் பொல்லாததா இருக்குது.
ஆஹா ஆமா. ஆ திருப்பலம்மா சொன்னியா?
அந்த மாதிரிலாம் கொடுக்காதடா. சரி ஆத்தாளு குர்றாப்பா.
இப்ப நீ கேட்டீங்கல்ல, அப்படியே பிடி கையில, நான் கையில
ஆமா நான் குடிச்சுக்கிறேன்டா.
சாமி சொன்னியா?
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஓடிட்டோம். ஆமா
போறோம் போலாமா?
ஆமா.
ஏ சப்ரமணியே, எதையா வாடா வாடா போலாமா?
ஓ என்ன எப்போ? ஓஹோ, போலாம் போலாம்.
சுப்பிரமணி, சுப்பிரமணி.
அடி.
ஏய் ஓட்டுறி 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 ஓட்டுறி
கவனி போடுறாய்.
ஒரு பெருத்த மிருகம் ஒண்ணு வேற விழுந்து போச்சு பண்ணி
விழுந்து போச்சு.
ஏய் வேடுவனே, நான் தான் முதலில் பானத்தை போட்டேன், எனக்குத்தான் அந்த யானை சொந்தம், அந்த பன்றி எனக்குத்தான்.
பண்ணி வந்து. ஏய் இவன் நீ யாரு? இவன் நீ யாரு?
யாரு இவர் தான் முதல்ல பானம் போட்டாரா?
ஏய் நான் முதல்ல
ஏய், உனக்கு வேண்டுமானால் என்கிட்ட கேள், நான் தரேன்.
ஆட ஆட என் சாண்ட கீழே இங்க நீ வந்துட்டு இங்க என் வீட்டுக்காரு பானம் போட்டது.
ஏய் ஏய் ஐயா, நான் தான் முதல்ல பானம் போட்டேன், ரெண்டாவது பானம் போட்டேன்.
உனக்கு வேண்டுமானால் என்னுடைய குடிசைக்கு வா.
ஏய் நீ வேணா ஏன் குடிச்சு வாடா, உனக்கு பாதி பங்கு இல்ல முக்கால் பங்கு கூட தர்றா.
இதுதான்
ஏய்
வேட்டு.
அட குடிசைக்கு வந்தாயானால்
அடி
தங்கமாரே நாடா தங்கமாரே
அடே வேடுவனே, ஆமா,
ஏன் குடிச்சு வாணினா உனக்கு ஒரு பங்கு தர எடுத்துட்டு போடா.
நான் பரிவான சந்திரகுலத்தில் பிறந்தவன்.
அடே கேட்டியா ஐயா, சந்தில போடா சந்தில போடா.
அடே அடே என் சந்தில என் சந்தில பிறந்த மாதிரி என் சந்தில
ஏய்
சந்திரகுலத்தில் பிறந்த நான் வாக்கு தவற மாட்டேன். உனக்கு வேண்டுமானால் நீ என்னுடைய குடிசைக்கு வா, உனக்கு தருகிறேன்.
ஏய் நீ சந்திர குலம் இப்ப வந்து தெரிஞ்சுவன் போயிச்சு.
ஆமா.
போயிடுச்சு.
ஏய் உனக்கு தாயார் ஒரு தீயடா. ஒரு ஒரு தாய் கலகம் அடைஞ்சிட்டா இந்த காலத்துல என்ன பண்றான்?
என்ன?
பெத்த புள்ளையே வெட்டி போட்டுருக்கான்.
ஆமா,
ஏன்னா மான மனுஷனுக்கு மானம் முக்கியம்.
மான ஈன சூடு சொரணை எல்லாம்.
மானத்தை இழந்தால் இந்த உயிரை விட்டதுக்கு சமம்.
ஆமா,
அப்படி இருக்க இவங்க ஆத்தாளுக்கு அஞ்சு ஆம்படியா ஏய் போயிச்சு கிடையாது.
அடடே அஞ்சு அஞ்சு பேரு
ஏய், நாக்கு
அதெல்லாம் வெளியே போய்
யாருங்கடா கீழே?
அறுத்துடுவேன். பரி அட பரிவான சந்திரகுலத்தை பரிவான சந்திரகுலம் சொல்லக்கூடிய சத்திர குலத்தை பழுது சொல்கின்றாய்.
நீ டேய் நீ அண்ணன் இருக்கிறான், அவன் யமனுக்கு போந்தான்.
உன்னுடைய நாக்கு அறுத்துடுவேன். ஆமா.
இவன் அண்ணன் ரெண்டாவது அண்ணங்கிறான் அந்த கறி பையன், அவன் வந்து வாயுக்கு போந்தான்.
ஆமா
சூத்தாளுக்கு போது பட படன்னு அந்த வாயுக்கு போந்தான்.
ஆமா,
இவன் யாருக்கு போந்தான் தெரியுமா?
யாருக்கு?
அந்த அர்ஜுன் இவங்கிறான் பாரு இந்திரன் தேவலோகத்துல அவனுக்கு போந்தான்.
யாரு? ஆமா
ரெண்டு நசுக்கா இருக்குது பாரு,
கொடுமா கொடுமா
ஆமா,
அசுவினி தேவருக்கு போந்தான்.
ஆமா.
ஏய் அப்படி பிறந்த கம்யூனிட்டி பசங்க நீ சந்திர குலத்துல பிறந்து பெருமையா பேசுறியா?
பசங்க
ஏய்,
அது மட்டுமா ஒண்ணு?
உன் வயசு.
ஏய் உனக்கு தாரா ஒரு தீயடா.
இந்த ஊர்ல கூட பெருங்காலத்துல எத்தனையோ குடும்பம் இருக்கும்.
ஆமா
இருக்கிற போது அந்த ஊர்ல ரெண்டு புள்ள மூணு புள்ள, அந்த காலத்துல அஞ்சு ஆறு கூட இருந்திருக்கும்.
ஆமா இருந்திருக்கோம்.
பல ஊர்ல போய் நாலு இடத்துல பொண்ணை பார்த்து ஊர் நாட்டுக்கு ஜனத்தை கூட்டி போய் அவங்க சக்தி ஏற்ற மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணிருக்கோம்.
பொண்ணு பார்த்து ஆமா கல்யாணம் பண்ணுவாங்க.
இந்த போசி கட்டவனுங்க ஒரு பொண்ணு தாலி கட்டின்னு வந்து அஞ்சு பேர் வச்சு கொடுத்துட்டு நடத்துறானே.
ஆமா தாலி கட்டிக்கின்னு கொடுத்துரு நடத்துறானுங்களே, இவனுக்கு ஈரமான இருந்தா
டேய் மூடுறா வாய. டேய் வேடுவனே, அட பத்தினி பாஞ்சாலி மீது எங்களுக்கெல்லாம் தேவியா விளங்கக்கூடிய பத்தினி தெய்வம் அந்த பாஞ்சாலியை பழுது சொல்றியாடா? எப்பொழுது பத்தினி தெய்வத்தை நீ பழுது சொன்னாயோ உனக்கு எனக்கு சண்டை.
குண்டாரா வாடா.
ஏ இருவர அவன் ஆம்பளையா இருந்தா அவன் மேல இருந்துக்கிட்டு பேசுறானே என் சாண்டை கீழே இறங்கி உன் கூட சண்டைக்கு வரட்டுமே.
ஏய் ஆ ஆ ஓட்டா ஆ
அட என் சாண்டா இங்க வாடா, கீழே இறங்கி வாடா, உன்னால முடிஞ்சா
பிச்சு போடுவா பிச்சு.
ஏய் முடிஞ்சா நீ வாடா பார்க்கலாம்.
மேல. ஏய் நான் வரவா? நான் என்னைய கூப்பிடுறேன், என்ன கூப்பிடுறான், இரா நான் போறேன்ப்பா.
கீழே இறங்கல பத்தியாவா? பயந்து விட்டாண்டியா?
ஆமா அவன் பயந்து கூட்டான்.
பயந்து விட்டான். நீயா நான் பாக்குறேன் ஒரு கையை.
டேய் வேடுவனே,
பெண்ணே திரௌபதா, பெண்ணே பார்வதா, இன்றைய தினத்திலே ஒரு காலத்திலே ஆனாலும் அர்ஜுனனுடைய முதுகிலே இருக்கும்படியான மச்சரேகையை காண வேண்டும் அப்படி என்று தெரிவித்தாய் அல்லவா?
ஆமா ஆமா நான் பார்க்க வேண்டும். ஆமா
இன்றைய தினத்திலே அண்ணனுடன் யுத்தம் செய்து தலை கீழாகவும் கால் மேலாகவும் தூக்கி எறிகின்றேன்.
செய்து கீழாக ஆமா
அப்பொழுது அந்த மச்சரேகையை காண்பாய். ஆனால் அவனுக்கு ஏதாகிலும் இடையூறு நேராமல் படிக்கு தடாகம் ஒன்று ஏற்படுத்தி தாமரை குளமானது ஏற்படுத்த வேண்டும்.
ஏற்படுத்தி ஆமா
அப்படி ஏற்படுத்தி காபந்து செய்ய வேண்டாம். தேவையா
அப்படி ஆகட்டும்.
டேய் வேடுவனே, உன்னால் முடிந்தால் என்னை வென்று அந்த பண்டி எடுத்து போடா.
ம்
தேவையா உன்னை வென்றால் அடிப்பேனடா.
ஏய்,
நீ கையில ஆயுதம் வச்சுக்கிற, நான் கையில ஆயுதம் இல்லாதுங்கிற.
ஓஹோ, நிராயுதமானியா இருக்கிற.
என் பலத்தை வைத்து உன்னை பார்க்கிறேன். ஆடா கைகளோடு கைகள் பின்னி கண்களை
ஆமாங்க.
கைகளோடு கைகள் ஏய், கால்களோடு கால்கள் பின்னி கண்களும் பொறி பறக்க. கால்களோடு கால்கள் பின்னி கண்களும் பொறி பறக்க.
ஆ, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
பார்த்தார்கள் இருக்கக்கூடிய அந்த பரமக்கடவுளாக இருக்கக்கூடியவர் பார்வதியிடத்திலே அர்ஜுனனை மேலே தூக்கி எறியும் பொழுது முதுகில் இருக்கக்கூடிய மச்சரேகையை காண வேண்டும் அப்படின்னு தெரிவிக்க, அந்த மச்சரேகையாக இருக்கக்கூடிய முதுகிலை பார்த்த உடனே அது அம்மனானது பார்த்தன் என்று சொல்லக்கூடிய நாமதத்தை சொன்னதினாலே அர்ஜுனனுக்கு எதிர்முற்கொண்டு பார்த்தன் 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 என்று பெயர்.
ஆ, ஆமாம். ஆஹா. ஆ. ஏய், இங்கே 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 இருந்து இங்கே இருந்து.
வாதரா.
அதா.
நீங்க உட்காருங்கம்மா.